யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பபுள் டப்பில் பிடிக்கிழங்கு நான் வளர்த்துருக்கேன். அதை வந்து இன்றைக்கி நான் எடுக்க போகிறேன். அதை வந்து உங்களுக்கு வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைமு பிடிக்கிழங்கு நான் இது மாதிரி தண்ணி கேனில் வச்சு வளர்க்குறது. நான் வந்து போன வருஷம் பொங்கல் முடிஞ்சோடனே ஒரு 25 டேஸ் கழித்து ஒரு பிடிக்கிழங்கு மார்க்கெட்லேருந்து வாங்கின ஒரே ஒரு பிடிக்கிழங்கு எடுத்து நான் அந்த மண்ணில் பத வச்சு வச்சேன். மண் ஒன்றும் இல்லை, வெறும் செம்மண்ணும் மணலும் தான் மிக்ஸ் பண்ணி வச்சேன். வேறு எந்த வித உரமும் போடலை. அதன் பிறகு ஒரு 3 months பிஃபோராட்டு கொஞ்சோண்டு நான் உரம் போட்டேன். அதாவது டீத்தூள் உரம் எனக்கு ரெடியாக இருந்ததுனால அதை கொஞ்சம் போட்டு விட்டேன். மற்றபடி வேறு எந்த உரமும் கிடையாது. அந்த உரம் போட்ட பிறகு இதனுடைய வளர்ச்சி கொஞ்சம் நல்லா இருந்தது. இதை இன்னொன்று நான் விதைத்து ஒரு மாதம் கழித்து தான் முளைக்கவே செய்யுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முதல்ல விதைச்ச பிறகு இது வந்து வராது அப்படின்னு தான் நினச்சேன். ஆனாலும் தொடர்ச்சியாக தண்ணி ஊற்றிட்டே வந்தேன் மேலே. அதன் பிறகு பார்த்திங்கன்னா முளைச்சி வந்துட்டு இந்த வாட்டி இப்படி வந்ததுனால அடுத்த வாட்டி நிச்சயமாக வைப்பேன். ஏன்னா நான் அந்த அளவுக்கு கேர் எடுக்கலை, சுமாராக தான் சும்மா வச்சு விட்டேன். ஏன்னா இது வந்து பொதுவாக வரப்பு உரமாக வச்சாலே நல்லா வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் நேரடியாக கேள்வி தான் பட்டிருக்கேன், நேரடியாக பார்த்ததில்ல. அதனால் இதை வந்து வச்சு பார்ப்போம் அப்படின்ட்டு. எங்கள் ஊரில் இதை வந்து பிடிக்கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், கொத்தா வந்திருக்கு பாருங்கள். இதை உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி முடிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். மற்றபடி இது வந்து நல்லா உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர்லலாம். இது நான் ஃபஸ்ட்டு கீழே தான் வச்சுருந்தேன். கோழி ஒரு இலையும் உடலை எல்லாத்தையும் கொத்தி கொத்தி சாப்பிட்டுட்டு இருந்தது. அதனால தான் மாடியில் கொண்டு வந்து வச்சேன். அதன் பிறகு நார்மலாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பாருங்கள், ஓரளவுக்கு நல்ல ஒரு அருமையான அறுவடை அப்படின்னு சொல்லலாம். ஒரு சின்ன இதுலேயே நம்ம வளர்க்கலான்றப்ப இது நம்ம வீட்டிலேயே நம்ம அறுவடை செய்கிறது ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. Thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். பபாய்.